இலங்கை தேர்தல் களத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அனுர சஜித்திற்கு பெரும் போட்டி நிலவி வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் விருப்பு வாக்கு என்னும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. யாருமே தனி பெரும்பான்மையை பெறாத நிலையில் இவ்வாறு ஒரு முடிவினை தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் விதிக்கு உட்பட்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. யார் ஜனாதிபதியாக வருவார்கள், அதற்காக இரவு வரை காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக யார் வருவார் என்கின்ற கேள்வி மக்கள் மனதிலே தொடர்ந்து பல நாட்களாக இருந்த நிலையில் இது தொடர்பான முடிவுகள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பல மாவட்டங்களிலிருந்து உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் மொத்தமாக பார்க்கின்ற போது யாருமே தனி பெரும்பான்மையை பெறவில்லை என்று கூறப்படுகின்றது. அதாவது தேர்தலில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் அதில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக ஒருவர் பெற்றிருக்க வேண்டும். அப்படி அவர் பெறாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக விருப்பு வாக்கு என்னும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும். அந்த வகையில் தான் தற்பொழுது விருப்பு வாக்கு என்னும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. யாருமே தனிப்பெரும்பான்மை பெறாத நிலையில் இவ்வாறு விருப்பு வாக்கு என்னும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் யார் அடுத்த ஜனாதிபதியாக வருவார்கள் என்கின்ற கேள்வி இருக்கிறது. சஜித்துக்கும் அனுரவுக்கும் கடும் போட்டி நிலவிக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான முடிவுகளை அறிந்து கொள்வதற்கு இன்றைய தினம் இரவு வரை காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றமையை அவதானிக்க முடிகின்றது. ஆகையால் தற்பொழுது அடுத்த கட்ட வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் மதியம் இரண்டு முப்பது மணியளவில் இலங்கையில் உத்தியோகபூர்வமாக வெளியான வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை தொடர்பான தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முப்பத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. மூன்றாவதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதினாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதுதான் இன்றைய தினம் மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வெளியான உத்தியோகபூர்வமான வாக்கு எண்ணிக்கையாக இருக்கிறது. இதனை தாண்டி பல மாவட்ட முடிவுகள் வெளிவர இருக்கின்றன. எனவே மொத்தமாக வந்ததன் பிறகுதான் யார் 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 எத்தனை வீத வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற தகவல் கிடைக்கும். ஆனால் இதுவரை யாருமே ஐம்பது சதவீதத்தை எட்டவில்லை என்கின்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. அதனால் தான் அடுத்த கட்டமாக விருப்பு வாக்கு எனும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamilirுடன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனடியாக முடிவுகளை அறிவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.